Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு கப் ரவை வைத்து இன்ஸ்டண்ட்டான ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா ரோல் கேக் மாதிரியே இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ரெண்டு மெத்தடில் இன்றைக்கி செய்து காட்ட போகிறேன். இந்த ரெசிபி பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக வருங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம ஒரு கப்பு தேங்காவை நல்லா துருவி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு தேங்காவுக்கு அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். மூணு ஏலக்காய், கொஞ்சம் நட்ஸுகளை நான் எடுத்துருக்கிறேங்க. முந்திரி, பாதாம், அக்ரூட் பருப்புகளை நான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக ஒரு கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வறுத்த வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இந்த நட்ஸுகளை சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம், அக்ரூட் பருப்பு நான் எடுத்துருக்கிறேன். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம நல்லா அரைச்சிக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைக்க வேணாம். இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட எடுத்து வைத்த தேங்காய் துருவல்களை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த சர்க்கரை நல்லா கரையணும், அதுவரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் சேர்க்கும் போது கரெக்டாக கால் கப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். என்னுடைய நாட்டு சர்க்கரையில் மண் இல்லை, அதனால் நான் டைரெக்டாகவே சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு சப்போஸ் மண் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைத்த பிறகு வடிகட்டி இது கூட சேர்த்துக்கலாங்க. ஓகே, நமக்கு நல்லா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம அரைத்து வைத்த நட்ஸுகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த பால் பவுடர் சேர்க்கிறது ஆப்ஷனல் தாங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க.
இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே ஸ்வீட் ரெசிபி செய்யும்போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது இனிப்பு சுவை கொஞ்சம் கூடுதலாக கிடைக்குங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு ஸ்டஃபிங்க்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இது அப்படியே ஆறட்டும். இப்போ மேல் மாவுக்கு ஒரு கப்பு ரவையை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. இதோ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த கிரைண்ட் பண்ண ரவையிலிருந்து ஒரு பவுலில் அரை கப்பு ரவை அளந்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கப்பு பால் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்பு பாலுக்கு கரெக்டாக ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்க்கும் போது அளவுகளோடு சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு மாவு மிக்ஸ் பண்ணும் போது கரெக்டாக கிடைக்கும். பால் சூடான பிறகு கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் சூடான பிறகு தாங்க நம்ம சால்ட்டு சேர்க்கணும். இப்போ இந்த பக்குவத்தில் கிரைண்ட் பண்ணி வைத்த அரை கப்பு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணின பிறகு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரவை டக்குன்னு கட்டி பிடிச்சிடும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பக்குவத்தில் அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாங்க. அப்போ தான் நமக்கு சூடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லா கைகளை வைத்து பிசையிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துட்டு இந்த மாவுகளை இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் கையில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவுகளை நல்லா கைகளால் பிசைஞ்சிக்கலாங்க. ஏன்னா நமக்கு மாவு பிசையும் போது கைகளில் நல்லா ஒட்டும். அதனால் நெய் அப்ளை பண்ணிவிட்டு பிசையும் போது ஒட்டாமல் நமக்கு நல்லா ஈஸியாக வருங்க. நல்ல மாவுகளை இந்த மாதிரி கைகளால் அமுக்கி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நமக்கு மாவு விரிசல் இல்லாமல் வரும் திரட்டும் போது. உங்களுக்கு சப்போஸ் மாவு கொஞ்சம் இலகி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கரெக்டான பக்குவம் வரும் வரை அரிசி மாவு சேர்த்து நல்லா பக்குவமாக பிசைஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம நல்ல மாவுகளை பக்குவமாக பிசைஞ்சிட்டு இதை ரெண்டு உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். கிச்சன் மேடையில் தான் நான் திரட்ட போகிறேன். அதனால் கொஞ்சமாக அரிசி மாவு தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு இந்த உருண்டைகளை இது மேலே வச்சுட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு நம்ம சப்பாத்தி கட்டையால் நல்லா நம்ம திரட்டிக்கலாங்க.
கொஞ்சம் அரிசி மாவு அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் நல்லா ஈஸியாக வரும் எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி நம்ம நல்லா திரட்டிக்கலாம். இந்த மாவு திரட்டும் போது ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, திக்காவும் இருக்கக்கூடாதுங்க. கரெக்டான இந்த பக்குவத்தில் நமக்கு இருக்கணும். நம்ம அரிசி மாவு நல்லா போட்டு திரட்டும் போது தான் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ நம்ம திரட்டியாச்சு. இதில் ரெடி பண்ண பூரணத்தை சேர்த்துக்கலாம். பூரணம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக இதை அப்படியே எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இதை அப்படியே நம்ம ரோல் பண்ணிக்கலாம். நம்ம மாவை நல்லா அரிசி மாவு போட்டு திரட்டும் போது தான் இந்த மாதிரி நம்ம உருண்டுறதுக்கு ஈஸியாக வரும். அப்படி இல்லைன்னா ஒட்டுங்க, அதை பார்த்துக்கோங்க. ஃபைனலாக இந்த மாதிரி விரல்களால் நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வேகும்போது பூரணம் வெளியில் வராமல் இருக்கும். அதே போல் இந்த மாதிரி சைட்லேயும் நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். இதே போல் இந்த பக்கமும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா அமுக்கி விட்டு கரெக்ட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கலாம். நமக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ரோலை அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம் ரெண்டு பக்கமும். இன்னும் ஒரு மெத்தட் உங்களுக்கு நான் செய்து காமிக்கிறேன். இதே போல் ரெடி பண்ணிக்கணும். பூரணத்தை இது ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கணுங்க. நம்ம ஃபஸ்ட்டு டைமு ஒரு பக்கம்தான் அப்ளை பண்ணணும். இந்த மெத்தடு இது ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்போ நமக்கு ரோல் கேக்கு மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதே போல் இந்த மாதிரி ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டுட்டு ஃபுல்லாக நம்ம ரோல் பண்ணிவிட்டு ஃபைனலாக க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதையும் அதே போல் அந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ இதை இட்லி அவிக்கிற மாதிரி இட்லி பானையில் நம்ம அவிக்க போகிறோம். நான் இட்லி கொத்தில் துணி நனைச்சி சேர்த்துட்டு இந்த ரோலை இது மேலே வச்சுக்கிட்டேன். இந்த இட்லி பானைக்கு கரெக்டான பிளேட் இருந்தால் கூட அதில் கூட சேர்த்து இதை அவிச்சிக்கலாங்க. இப்போ நமக்கு தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இந்த பக்குவத்தில் இந்த கொத்துகளை நம்ம இது மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. ரொம்ப நேரம் வெந்துடுச்சுன்னா மேல் மாவு ஹார்டாகிடுங்க, சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கரெக்டாக டைம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பன்னெண்டு நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம எடுக்கணும். அப்போ தான் நமக்கு கைகளில் ஒட்டாமல் வருங்க. கத்தியில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஓரங்களை கட் பண்ணி எட்டை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு.
நமக்கு ரோல் கேக்கு மாதிரி கரெக்டாக நமக்கு ஷேப் கிடச்சிருக்கு பாருங்கள். இதே போல் நம்ம ஒரு ஒரு பீஸுக்களாக கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், நமக்கு ரொம்ப இன்ஸ்டண்ட்டான ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூடங்க. இந்த மாதிரி ரெசிபி நம்ம செய்து கொடுக்கும்போது பிள்ளைங்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக ரோல் கப்பு மாதிரியே இருக்குன்னுட்டு ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மாவில் தண்ணி சேர்க்கும் போது கரெக்டான அளவுகளை சேர்த்துக்கோங்க. அதே போல் சப்போஸ் உங்களுக்கு நிறையா தண்ணி ஆயிடுச்சுன்னா அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. அதே போல் திரட்டும் போதும் அரிசி மாவு சேர்த்து திரட்டும் போது தான் உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா ரோல் பண்ண வருங்க. மற்றபடி இந்த வீடியோக்களை கரெக்டாக பார்த்து அளவுகளோடு செய்யும்போது பர்ஃபெக்டாக உங்களுக்கும் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.